நூத்தி ஐம்பத்தஞ்சு அரை அடி கொண்ட ராஜகோபுரம் மருது சகோதரரால் கட்டப்பட்டது. அதுக்கு பக்கத்துல உள்ள சின்ன கோபுரம் பாண்டிய நாட்டு மன்னனால் கட்டப்பட்ட அஞ்சு நிலைகள் கொண்ட தொண்ணூறு அடி உயர கோபுரம் பக்கத்துல அமைஞ்சிருக்கு. பதினெட்டாம் நூற்றாண்டுல மருது சகோதரர்கள் இந்த நாட்டினோட ராஜாவாக இருந்தாரு. அவர் இந்த கோவிலை சீரமைச்சு திருப்பணிகளும் செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த சிவன் கோயிலுக்கு மிகப்பெரிய ராஜகோபுரத்தை கட்டணும்னு பிளான் பண்ணாங்க. மதுரை மீனாட்சி அம்மனோட கோவில் கோபுரம் எப்படி ரொம்ப சிறப்பா அமைஞ்சிருக்கோ அதே போல இங்க காளையார் கோவிலோட கோபுரமும் ரொம்ப சிறப்பா அமையணும்னு பிளான் பண்ணி கட்டினாங்க. இந்த காளையார் கோவிலோட கோபுரத்திலிருந்து உச்சிலிருந்து பார்த்தா அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மதுரை மீனாட்சி அம்மனோட கோவில் கோபுரமும் தெரியுமா அந்த காலத்துல. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கோபுரத்தை வடிவமைச்சிருப்பாங்க. இந்த கோவிலுக்கு நூத்தி ஐம்பத்தி அஞ்சு அடி உயரத்துல ஒரு அழகான கோபுரத்தை கட்டியாச்சு. அடுத்து இந்த கோவிலுக்கு ஒரு தேர் செய்யணும்னு மருது சகோதரர்கள் ஆசைப்படுறாங்க. அதுக்கு தேர் செய்யறவர்கிட்ட போய் ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க, இந்த கோவிலுக்கு அழகான ஒரு தேர் செஞ்சு கொடுங்கன்னு. அதுக்கு என்ன கூலி வேணும் கேட்டதுக்கு அந்த தேர் செய்யறவங்க, நான் தேர் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கான கூலியை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு சின்ன மருதும் பெரிய மருதும் நீ என்ன கேட்டாலும் நான் தாரேன்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு போயிருவாங்க. தேர்